தாயார் பண்ணியிருக்கக்கூடிய தியாகத்தெல்லாம் நினச்சிக்கணும். ஒவ்வொரு பிள்ளைக்கும் பொண்ணும் நினச்சிக்கணும். தாயாருக்கு கோவில் கட்டி வச்சா போகாது. கோவில் கட்டணும்னா ஃபிசிக்கலாக கோவில் கட்டணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தை எவ்வளவு பக்தியோட ஸ்ரத்தையோட உபாசிப்போமோ அதை விட பன்மடங்கு அதிகமான ஸ்ரத்தையோட பக்தியோட மாதாவை கவனிச்சுக்கணும். அதனால தான் பெரியவாள்லாம் அந்த மாதாவுடைய தியாகத்தை ரொம்ப கொண்டாடி பேசியிருக்க. புருஷன் இல்லை, பூர்வ சுமங்கலியாக இருந்து குழந்தைய ரட்சணை பண்ணி வளர்த்துன்னு வரா. ஒரு நாள் ஸ்கூல்லேருந்து வருவான் அந்த குழந்தை. ஜுரம் ஒரே அடியாக குளிர் ஜுரமாக இருக்குது. ரெண்டு விதம், ஜென்னின்னு சொல்லுவா குளிர் ஜுரம். அது பகலில் சித்திரை மாதத்து வெயிலில் மத்தியானம் 1 மணிக்கு வரான் ஸ்கூல்லேருந்து. 4 கம்பளி போத்தின்னு படுத்துன்னு இருப்பாள். கெட்டிக்கார பையன், சூடிக்கையாக இருக்கக்கூடிய பையன் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டான். அம்மா படுத்துட்ட உடம்பு முடியலையோன்னு கேட்பான். ஒன்றும் இல்லை, வேலையெல்லாம் முடிஞ்சு கொடுத்து நீ வர மட்டும் வருமனு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு படுத்துருந்தேன்னு சொல்லுவலாம். அப்பட்டமாக போய் சொல்லுவாள். ஏன்னா குழந்தைக்கு மனசு வருத்தப்படப்படாது. அம்மா கஷ்டப்படுறாள்னு குழந்தை தெரிஞ்சுட்டா பாடத்தில் மனசு போகாது. அதுக்காக ஒரு பிண்டம், மாத்திரு பிண்டம் ததாமியகம். அதே மாதிரி எங்கேயாவது ஹாஸ்டலில் படிச்சுன்னு இருப்போம். அந்த காலத்தில் தான் இப்போ இருக்கிற மாதிரி ஜிபேலாம் கிடையாதோன்னு ரொம்ப சிரமப்பட்டு ஒரு 500 ரூபா 1000 ரூபா அனுப்புறதுனா பெரிய தொகையாக இருக்கும். அதுக்கு கடன் வாங்கி அனுப்ப முடியாது இருக்கும். சில சமயத்தில் அங்கேருந்து தந்தி அடிப்போம். அந்த காலத்தில் தந்தி மணி ஆர்டர்னு ஒன்று இருந்தது. இப்போ ரொம்ப பேருக்கு மறந்து போயிருக்கும். மணி ஆர்டருங்கிற விஷயமே மறந்து போயிருக்கும். தந்தி மணி ஆர்டர்னு ஒன்று, டெலிகிராஃபிக் மணி ஆர்டர்னு ஒன்று இருந்தது. அங்கேருந்து எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு 1000 ரூபா தேவையாக இருக்குங்க, பணம் தேவையாக இருக்குதுன்னு அங்கேருந்து தந்தி அடிப்போம். உடனே இந்த அம்மா என்ன பண்ணுவாள், உடனே தந்தி மணி ஆர்டரில் 2000 ரூபாயை அனுப்பிச்சிடுவாள். 1000 ரூபா புள்ள கட்டிருக்கான், போய் எங்கேயோ கண்காணாமல் இடத்துல எங்கேயோ படிச்சுட்டு இருக்கான், சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுறானோ, துணிமணிக்கு என்ன பண்ணுறானோ, என்ன தேவையோ தெரியலேன்னு சொல்லி 1000 ரூபா கேட்ட இடத்துல 2000 ரூபா அனுப்புவாள். ஒரு வெக்கேஷன் போது வருவான். வரும்போது 1000 ரூபா கேட்டேனே 2000 ரூபா அனுப்பிச்சியமா உனக்கு எங்கே இருந்துன்னு கேட்டாக்க சொல்ல மாட்டேன். தான் நன்னா இருக்கிற போது போட்டிருந்த ஒரு ஜோடி வளையல் கடைசியில் ஒன்று, அது மாத்திரம்தான் மிச்சம் இருக்குது. அதை கொண்டு போய் மார்வாடி கடையில் வச்சு எக்ஸார்பிடண்ட்டாக ஒரு வட்டிக்கு வச்சோ இல்லை விற்றுட்டோ இந்த 2000 ரூபா அனுப்பிச்சிருப்பாள். சொல்ல மாட்டேன். ஏதோ உங்கள் அப்பா விட்டுட்டு போயிருந்தா நான் அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லுவலாம், மறப்பலாம். ஏன்னா குழந்தைக்கு, படிக்கிற குழந்தைக்கு இந்த கஷ்டங்கள் தான் தெரியப்படாது. கஷ்டம் தெரிஞ்சால் படிப்பில் போய் மனசு செல்லாதுங்கிறதுனால அப்படியெல்லாம் பண்ணிங்க வயத்தை கட்டி வாயை கட்டி ஆளாக்கி கொண்டு வந்தியே, உனக்கு இந்த பிண்டத்தை வரட்டு பிண்டத்தை போய் போடுறேனே, மாத்திரு பிண்டம் ததாமியகம். ஒரு பையன் என்ன பண்ணிட்டான், தாயார்கிட்ட ஏதோ துவேஷத்தில் வீட்டை விட்டு தாயாரை விரட்டி அடிச்சுட்டான். அந்த மாதிரி வீட்டை விட்டு விரட்டி அடித்தவன் நன்னா இருப்பானா? ஒரு நாள் கைக்கு மேலே அந்த ஜென்மாவதியே கைக்கு மேலே பதம். இதெல்லாம் பிரத்யட்சமாக பார்த்துருக்கேன். ரொம்ப வருஷம் முன்னாடி எனக்கு சின்ன வயசுலேருந்து பழக்கமாக ஒரு பையன் நம்ம மாத்திர வாசலில் வந்துட்டு பெல் அடித்தான், உள்ளே வந்து பேசியிருந்தான். சின்ன வயசுலேருந்து பழக்கங்கிறதுனால அப்பா அம்மா தான் சௌரியமாக இருக்காளான்னு கேட்டேன். அவன் தன்னுடைய கதையை சொல்லியிருந்தான். அவனுக்கு ஏதோ பத்னி விட்டுட்டு போயிட்டாள், என்னெல்லாமோ சிரமங்கள் இருக்குது, அப்பா தவறி போயிட்டார், அம்மாவை விருத்தாசிரமத்தில் விட்டுருக்கேன், இப்போ காரில் உட்காந்துட்டு இருக்கா தாயார்னு. முதல்ல உள்ளே கூட்டுன்னு ஒரு காஃபி ஷாப்பிட்டு போட்டோம். அந்த அம்மா ஆசிரமத்தில் விருத்தாசிரமத்தில் விடாதே, உன்னோட வச்சுக்கோ, உன் கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகும், அம்மாவை பார்த்துக்கோ, நீ கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகும்னு சொல்லி அனுப்பிச்சேன். அப்புறம் என்ன பண்ணானோ தெரியாது. அதனால் தாயாருக்கு இடம் கிடையாதுன்னு வீட்டை விட்டு விரட்டி அடிச்சுட்டான் ஒரு பையன். இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, மானத்தோடு வாழ்ந்தவள். அவளுக்கு அந்த இடத்துல போய் வேற ஒருத்தருக்கு முகத்தை காட்டி சிரமப்படுத்தப்படாது, பிள்ளையும் விட்டு கொடுக்கப்படாது. எங்கேயோ வேற ஒரு ஊரில் போய் அவளுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விருத்தி அந்த காலத்தில் சமையல் மாத்திரம்தான். 4 பேருக்கு சமைச்சு போட்டு அந்த அந்த அன்னத்தில் ஒரு படி தனக்கும் தன் வயத்தையும் கழுவிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாள். ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகிடுத்து. அம்மாவுக்கு வீட்டில் இடம் கிடையாதுன்னு விரட்டி அடித்த பையனை பத்னி விட்டுட்டு போயிட்டாள். இவனுக்கு கையில் இருக்கக்கூடிய பணமெல்லாம் நஷ்டமாக போயிடுத்து, கையில் சாப்பாடுக்கு வழி இல்லை, பித்து பிடிச்சாப்புல தெரிகிறாள். கடைசியில் கையில் ஏதோ 10 ரூபா 20 ரூபா வச்சுன்னு அவன் மாட்டில் போகிற போது எங்கேயோ பிரம்ம பிடிச்சாப்புல போயிருந்தான். ஒரு ட்ரெயின்லேருந்து மத்தியானம் 12 மணிக்கு இறங்கினான். கீழே இறங்கி அந்த ஸ்டேஷனில் கடைசி 10 ரூபா இருக்குது, இதில் என்ன கிடைக்கிறதோ சாப்பிட்டுட்டு போகணும், வேறு வழியே இல்லை, மயக்கம் போட்டு விடுற மாதிரி இருக்குது. 2 நாள் ஆச்சு சாப்பிட்டு. அந்த இடத்துல தான் இந்த தாயார்காரி ஒரு கடையாட்டமாக வச்சுருக்கா. அந்த 2 வருஷத்தை அவளுக்கு ரொம்ப கை மனம் எல்லாருக்கும் பிடிச்சி போயிடுத்து, நிறைய பேர் ஆசிரிக்கிறா. தனக்கு சகாயம் பண்ணுறதுக்காக ஒரு 17, 18 வயசில் ஒரு சின்ன பொண்ணை கூட வச்சுன்னு இருக்கா. அங்கே போய் உட்காந்தான். உட்காந்த உடனே அந்த பணத்தை கட்டிவிட்டு உட்காந்துட்டான். சாதாரணமாக இந்த அம்மா தான் பரமாறுவள், யார் யார் சாப்பிடுவா எப்போ சாப்பிடுவான்னு வேஸ்டேஜ் இல்லாமல் பார்த்து பரமாறுவள். அவள் பார்த்த உடனே அவளை அடையாளம் தெரியல பிள்ளைக்கு, பிள்ளை அடையாளம் தெரிஞ்சு விட்டாள் தாயார். ஏன்னா பெத்தவளோன்னு அவளுக்கு தெரியாமல் இருக்குமா? உடனே அந்த பொண்ணை கூப்பிட்டு நீ போய் பரமாறுனாள். நான் தினம் பரமாறுறேன்னு சொன்னால் வேணா நானே பரமாறுறேன்னு சொல்லுவேடே, இன்றைக்கி என்ன போய் பரமாற சொல்கிறேடே, ஒன்றும் காரணம் கேட்காத, நீ பரமாறிட்டு வா அப்புறம் பேசிக்கலாம்னு விட்டாள். அந்த பொண்ணு போய் பரமாறினா எல்லாரும் சாப்பிட்டுட்டு அதான் கேளுன்னு கிளம்பி போயிட்டா. கடைசியில் இந்த அம்மாவும் இந்த பொண்ணும் 2 பேரும் சாப்பிட்டு உட்கார்ற போது கடைசியில் யாரோ ஒருத்தர் வந்து உட்கார்ந்த உடனே என்ன பரமாற சொன்னேன்னு கேட்டாள். அந்த கோடியில் ஒருத்தன் சாப்பிட்டான்த்தியா, அவன் தான் என்னுடைய பிள்ளை. 4 முறை நான் குழம்பு எடுத்துன்னு போய், ரசத்தை எடுத்துன்னு போய், கூட்டு எடுத்துன்னு போய், கறி எடுத்துன்னு போய் 4 முறை பரமாறத்துக்காக போகிற பொழுது அவன் கவனித்து பார்த்து என்ன அடையாளம் தெரிஞ்சுன்னு அம்மான்னு தெரிஞ்சுன்னு விட்டா, அம்மா கையால் சாப்பிட வேண்டான்னு கோச்சுன்னு போயிட்டான்னா அவன் வயிறு வாடி போயிடுமேங்கிறதுக்காக உன்னை போய் பரமாற சொன்னேன். தாயார் ஒத்தி தான் அப்படி நினைப்பாள். சில அசத்து என்ன பண்ணும், அப்பா தவறி போயிட்டார். அந்த சமயத்தில் அம்மாவுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டாமா? அவளுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி இல்லையா வாழ்க்கையில், சௌமங்கலத்தை இழந்திருக்காள். ஆதரவாக இருந்து பக்கத்தில் இருந்து 2 வார்த்தை ஆறுதலான வார்த்தை சொல்லி அம்மாவுக்கு தைரியம் சொல்ல வேண்டாமோ? சில அசத்து போய் அந்த சமயத்தில் போய் சண்டை போட்டுண்டு அம்மாட்ட போய் சண்டை போட்டுண்டு சொத்துக்கு பாக பிரிவினை வேணும்னு சொல்லி அவன் அம்மா மேலே கை ஓங்கிடுவான். சில மகாபாபிகள் அம்மா மேலே கை ஓங்கிடுவான். கை ஓங்கி இவனுக்கு கை வீங்கி போயிடுத்து அம்மாவை அடித்து.
அப்பவும் அம்மா தான் அம்மா வலிக்கிறதேன்னு கதறுவான். அப்பாவாக இருந்தால் என்ன சொல்லியிருப்பார்? ஏண்டா என் மேலே கை ஓங்கினா உனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்னு கோபத்தில் சொல்லியிருப்பார். தாயார் என்ன சொல்வேன், நீ அடிக்கிற போதே நினச்சேன் எலும்பில்லாத பாகமாக பார்த்து அடிக்கப்படாதா அப்படின்னு தாயார் ஊற்றி தான் அந்த சமயத்துலேயும் குழந்தை நன்னா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவள் தாயார் தான். எங்கேயாவது குழந்தை உதவாக்கரையான பிள்ளையாக இருந்தாலும் கூட கோவிலில் போய் அந்த குழந்தை நன்னா இருக்கணும்னு அவன் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி சுவாமிகிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வருவாள். இந்த மாதிரி தாயார் இருக்கக்கூடிய அந்த பெருமையை தான் சாஸ்திரங்கள் தான் தாயாருக்குன்னு என்ன செஞ்சாலும் ஈடாகவே ஆகாது. தாயாருக்கு ஜென்மா முழுக்க உழைச்சி போட்டாலும் அது ஒன்றும் ஈடாகாதுங்கிறது. அதனால தான் நமக்கு பகவத்பாதாள் பரமேஸ்வர அவதாரமாக இருக்கக்கூடிய பகவத்பாதாள் அவள் வாழ்க்கையில் நமக்கு எடுத்து காட்டினாள். அந்த தாயார்கிட்ட எவ்வளோ பக்தியாக இருக்கணுங்கிறத பகவத்பாதாள் எடுத்து காட்டினாள், பட்டினத்தார் எடுத்து காட்டினாள், மகான்கள்லாம் எடுத்து காட்டினிருக்கார். பட்டினத்தார் போய் என் கையால் தாயாருக்கு நான் அக்னி வைக்க மாட்டேன், தானம் பண்ண மாட்டேன்னு விட்டேன். ஏன்னா இது 10 மாதம் குடியிருந்த கோவில், இங்கே போய் நான் அக்னி வைக்கிறதான்னு சொல்லி முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையில், அன்னையிட்ட தீ அடிவயற்றிலே, யானுமிட்ட தீ மூழ்க மூழ்கவேன்னு சொல்லி வாழை மட்டையை வச்சிருந்து பாட்டை சொன்னாள். வாழை மட்டை பத்தி எரிஞ்சது தகனம் ஆச்சுன்னு சொல்லி பெரியவாள்லாம் சொல்லுவா. பகவத்பாதாள் அவ